நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் அயோத்தியாப்பட்டினங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 14 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க இந்த சீனிவாசா கார்டன். இந்த இடம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50% பக்கமாக முடிஞ்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி அயோத்தியாப்பட்டினத்தில் ஒரு சைட்டு அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு இடங்க. சூப்பரான தண்ணி வசதி உள்ள ஒரு இடம். அதுவும் இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ரோடு ஒவ்வொன்றுமே 33 அடி ரோடுங்க. பக்காவாக இந்த டிச்சிலாம் நமக்கு பக்காவாக ட்ரைனேஜ்லாம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள இடங்க இது. நீங்கள் ஒரே ஒரு டைம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் இந்த உள்ள லேஅவுட் மட்டும் அழகு கிடையாதுங்க, இந்த ஊரே அழகு தாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வீடெல்லாம் இருக்குங்க பக்கத்தில். பக்கத்து லேஅவுட்லாம் கேப் இல்லாத அளவுக்கு வீடு வேலையாகிட்டுருக்குங்க. சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அற்புதமான ஒரு இடம். இன்றைக்கே நம்ம இங்கே வந்து வீடு கட்டி குடியேறணுன்னாலும் சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாங்க. அந்த மாதிரி அமைஞ்சிருக்கிற இடம் தான் நம்ம அயோத்தியாப்பட்டினத்தில் சீனிவாசா கார்டனுங்க. சூப்பரான ஒரு இடம். டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட வீட்டு மனைங்க. லோன் வசதி பார்த்தீங்கன்னா 85%, 90% வரலுமே லோன் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்மோஸ்ட் 50% பக்கமாக இந்த இடம் முடிஞ்சிச்சு. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இதை வந்து பார்த்துட்டு கமிட் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். நான் நிறைய இடம் போட்டிருக்கேன். ஆனால் இருந்தாலும் இந்த இடத்த இவ்வளோ தான் நான் சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இடங்க. நம்ம ஒருத்தருக்கு இடம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த சந்தோஷம் இந்த இடத்துல இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். உண்மையாலுமே சொல்கிறேன், நான் சொல்கிறது என்னடா ரொம்ப ஓவராக இருக்கிறமான்னு நீ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது அத்தனையும் உண்மையாக தெரியும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும், நம்ம பார்க்கணும், வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கூட வந்து மனையை காட்டுறோம், சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் இந்த இடம் உங்களுக்கு தேவையில்லை, பட்ஜெட் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, எப்படி இருக்குன்னு நினச்சாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா தேவைப்படலாம். 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க வாங்கினா அவங்களுக்குனா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வாங்கலாம், எல்லாருமே வாங்கலாம். வாங்கக்கூடிய ஒரு இடம் தான். ரொம்ப பெரிய பட்ஜெட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சின்ன பட்ஜெட் தான். இதை நீங்கள் வாங்குறதும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யாருன்னா கண்டிப்பாக யாருன்னா வாங்குவாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.